கடவுள் அவதாரம் என்றாலே பலருக்கு நினைவுக்கு வருவது விஷ்ணுவின் தச அவதாரம். ஆனால் எல்லா ரூபங்களுக்கும் அப்பாற்பட்டவர், எண்ணிக்கையில் அடங்காதவர், தேவைக்கேற்ப தோன்றும் அந்த பரம்பொருள்தான் சிவம். இந்த உலகத்தில் கடவுள் அவதாரம் என்றாலே பெரும்பாலான மக்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது விஷ்ணு பகவானின் தச அவதாரம் தான். மீனாகவும் ஆமையாகவும் வாராகவும் நரசிம்மராகவும் ராமராகவும் கிருஷ்ணராகவும் அவதரித்த கதைகளை நம்மில் பலர் சிறு வயதிலேயே கேட்டிருக்கிறோம். ஆனால் அதே சமயம் எல்லா தெய்வங்களுக்கும் மூல காரணமாக கருதப்படும் பரம்பொருளான சிவபெருமான் எத்தனை அவதாரங்கள் எடுத்தார், எத்தனை ரூபங்களில் உலக நலனுக்காக தோன்றினார் என்று கேட்டால் தெளிவாக எண்ணிக்கை சொல்ல முடியாத நிலைதான் உள்ளது. அதற்கு காரணம் சிவன் ஒரே ஒரு கட்டுப்பட்ட அவதார பட்டியலுக்குள் அடங்கும் தெய்வம் அல்ல. தேவைக்கேற்ற ரூபங்கள், காலத்துக்கு ஏற்ற தோற்றங்கள், பக்தர்களின் நிலைக்கு ஏற்ற காட்சிகள், இவ்வாறு எண்ணற்ற வழிகளில் வெளிப்படுபவர் சிவபெருமான். சிவபெருமான் என்றாலே லிங்க ரூபம், தியான ரூபம், ஜோதி ரூபம், நடராஜ ரூபம், தட்சிணாமூர்த்தி ரூபம் என்று தத்துவ அடையாளங்களோடு. ஆனால் ஒரு கட்டத்தில் உலக நலனுக்காக அவர் மனித ரூபம் எடுத்தார் என்று கூறப்படும் ஒரு அதிசயமான வரலாறு தமிழக கிராம மரபுகளுக்கு வாய்வழி கதைகளாகவும் சில தல புராணங்களிலும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மனித அவதார ரூபம் தான் பெரியாண்டவர் என்ற பக்தர்களால் அழைக்கப்படும் ரூபம். முன்னொரு காலத்தில் சுந்தரபத்திரன் என்ற அரசன் இருந்தான் என்று கூறப்படுகிறது. அவன் சாதாரண அசுரன் அல்ல. அவன் மனதில் தீமை இருந்தாலும் அவன் சிவன் பக்தன். அவன் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தான். தன் முன் தோன்றிய சிவனை நோக்கி, எனக்கு மரணம் நிகழக்கூடாது, யாராலும் என்னை அழிக்க முடியாத நிலை வேண்டும். ஒருவேளை எனக்கு முடிவு வர வேண்டுமென்றால் சிவனும் சக்தியும் சேர்ந்து ஒரே ரூபமா அதற்கு காரணமாக இருக்க வேண்டும். அதற்கு முன் நீங்களே மனித அவதாரம் எடுத்திருக்க வேண்டும் என்று வித்தியாசமான வரம் கேட்டான். சிவபெருமான் தன் இயல்பு போல பக்தனின் வேண்டுகோளை ஏற்று பக்தனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் வரம் பெற்றவுடன் சுந்தரபத்திரனின் இயல்பு மாறியது. என்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற அகங்காரம் அவனுள் பெருகியது. தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவன் ஆட்சி விண்ணுலகத்துக்கும் மண் உலகத்துக்கும் துன்புற ஆரம்பிச்சது. துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சிவபெருமானை நாடி, நீங்கள் கொடுத்த வரத்தை உங்கள் பெயரை சொல்லியே தவறாக பயன்படுத்துகிறான். எங்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை என்று முறையிட்டனர். இதற்கிடையில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஆலோசனை கேட்கச் சென்றார். ஆனால் அந்த நேரத்தில் பார்வதி தேவி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சிவன் பலமுறை பேசினாலும் பதில் கிடைக்கவில்லை. என் வார்த்தைக்கு மதிப்பு இல்லை என்று கோபத்தில் சிவபெருமான், நீ மனித பெண்ணாக பிறந்து பல துன்பங்களை அனுபவிப்பாய் என்று சாபம் அளித்தார். அதை கேட்ட பார்வதி தேவி, நானும் உங்களிடமிருந்து பிரிய வேண்டும் நிலை என்றால் நீங்களும் ஒரு காலம் மனிதராகி மனக்குழப்பங்களுடன் பூமியில் அலைந்து திரிய வேண்டும் என்று பதில் சாபம் அளித்தார். இந்த சாபம் விளைவாக சிவபெருமான் ஒரு நாழிகை காலம் மனிதராக பூமியில் அலைய வேண்டிய நிலை ஏற்பட்டது. புராண கணக்கில் ஒரு நாழிகை என்பது மனித ஆண்டுகளாக எடுத்தால் நீண்ட காலமாக கருதப்படுகிறது. பரம்பொருளான சிவன் தன்னிலை மறந்து அலையும் காட்சி உலக ஜீவராசிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் பார்வதி தேவியிடம் சென்றார்கள். இறைவனை மீண்டும் தன்னிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று வேண்டினார்கள். அப்போ பார்வதி தேவி தன் சூலாயுதத்தை பூமியை நோக்கி எறிந்தார். அது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் விழுந்தது. சூலாயுதம் விழுந்த இடத்தைச் சுற்றி 21 மண் உருண்டைகள் உருவானது. அவை சிவகணங்களாக மாறி சிவபெருமானின் வருகைக்காக காத்திருந்தன. சூலாயுதத்தில் இருந்து வெளிச்சம் பரவியது. அந்த ஒளியை நோக்கி வந்த சிவன் அந்த இடத்தில் தன்னிலை அடைந்தார். மனித உருவில் பெரும் பரிமாணத்துடன் நின்றார். அவரது பாத சுவடி அங்கு பதிந்தது. அந்த நிலை அடைந்த இடம்தான் திருநிலை என்று அழைக்கப்படுகிறது. மனித ரூபத்தில் பொறுமையாக நின்றதால் பெரி ஆண்டவர் என்று பக்தர்கள் அழைத்தனர்.
பின்னர் சிவனும் சக்தியும் சேர்ந்து சொரூபமான சுந்தரபத்திரனை வதம் செய்து உலக நலனை நிலைநிறுத்தினார். அதன்பின் அந்த தலம் திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, மனநிலை கோளாறுகளில் சரியாக, தீய சக்தி பயம் நீங்க வழிபடும் தலமாக நம்பப்படுகிறது. இந்த மனித அவதாரங்கள் கதையோடு சேர்ந்து சிவபெருமானின் பல அவதாரங்களை பற்றி பல புராணங்கள், ஆகமங்கள், நாட்டுப்புற கதைகள் கூறுகின்றன. அவற்றில் முக்கியமான சில ரூபங்களை இப்போ தொடர்ச்சியாக பார்ப்போம். முதலில் பார்ப்பது பிப்லாத் அவதாரம் என்பது அரச மரத்தடியில் பிறந்த குழந்தை என்ற பொருளை தருகிறது. இந்த ரூபம் வட இந்திய மரபுகளில் பேசப்படுகிறது. சனி தோஷம், கிரக பிரச்சனைகள் போன்ற துன்பங்கள் நீங்க இந்த ரூபத்தை நினைத்து வழிபடுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. அடுத்தது ரிஷப அவதாரம் என்பது காளைகளின் ரூபம். சிவனின் வாகனமான நந்தியுடன் தொடர்புடைய இந்த ரூபம் அசுர சக்திகளை அழிக்க எடுத்த தெய்வீக தோற்றமாக கூறப்படுகிறது. இது தர்மத்தை காக்கும் சக்தியை குறிக்கிறது. கீராத்தர் ரூபம் மிகவும் புகழ்பெற்றது. சிவபெருமான் வேட்டைக்காரனாக வந்து அர்ஜுனனின் பக்தி, மன உறுதி, தாழ்மையை சோதித்தார். அதன்பின் அவருக்கு பாசுபத அஸ்திரம் அளித்தார். இது இறைவன் பக்தரை சோதித்து பார்ப்பதே பெரிய வரம் என்பதை காட்டுகிறது. வீரபத்ரன் ரூபம் சிவனின் உக்கிர வடிவம் என்று அசுரன் அகங்காரத்தில் சிவனை அவதரித்தபோது வீரபத்திரனாக வந்து அவன் யாத்திரை அளித்தார். இது அகங்காரங்கள் இறைவனிடம் நிலைக்காது என்பது கற்பிக்கிறார். பைரவர் ரூபம் மிகவும் ஆழமான தத்துவம் கொண்டது. பிரம்மாவின் பொய்யான பொறுமையை உடைக்க அதன் ஐந்தாவது தலையை வெட்டினார். இது பொய்யான அறிவும் அகங்காரமும் அழிக்க வேண்டும் என்ற செய்தியை கூறப்படுகிறது. மகாபாரதத்தில் வரும் அஸ்வத்தாமன் சிவ அம்சம் கொண்டவராக பலர் கருதப்படுகிறது. முடிவில்லாத வாழ்வு, தீராத வேதனை, இது கர்மத்தின் விளைவை காட்டுகிறது. துர்வாச முனிவர் சிவனின் கோபம் அம்சம். அவரின் கதைகள் எல்லாமே கோபம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்துகிறது. ஆஞ்சநேயர் பல மரபுகளில் சிவ அம்சமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அசைக்க முடியாத பக்தி, தைரியம், சேவை மனம் இவை சிவசக்தியின் வெளிப்பாடுகள் என்று கருதப்படுகிறது.
சரபேஸ்வரர் ரூபம் நரசிம்மரின் உக்கிரத்தை தணிக்க எடுத்த வடிவம் என்று சிவபுராணம் கூறுகிறது. இது கோபத்தை கூட சமநிலைக்கு கொண்டு வர வேண்டிய சக்தி என்பதை காட்டுகிறது. நந்தி ஒரு வாகனம் மட்டுமல்ல, சிவனின் பக்தி, பணிவு, சேவை ஆகியவற்றை உருவமாக திகழும் தெய்வீக ரூபம். இதற்கு அப்பாற்பட்ட பல ரூபங்கள் உள்ளது. இவை அனைத்தும் ஒரு பொதுவான உண்மையை சொல்கிறது. இறைவன் பக்தரை சோதிப்பார், அகங்காரத்தை உடைப்பார், தர்மத்தை காப்பார். இது எல்லா கதைகளிலும் சேர்ந்து ஒரு பெரிய உண்மையை நமக்கு புரிய வைக்கிறது. சிவன் ஒரு கட்டுப்பட்ட உருவம் அல்ல. அவர் தேவைக்கேற்ற தோன்றும் சக்தி, பக்தர்களின் அழைப்புக்கு பதிலளிக்கும் அருள், அகங்காரத்தை அழிக்கும் உக்கிரம், துன்பத்தில் இருக்கும் உயிர்களுக்கு தந்தை போல் துணை நிற்கும் கருணை. அதனால்தான் சிவபெருமான் எத்தனை அவதாரம் என்று எண்ணிக்கையில் அடங்காதவர். அவர் எடுத்த ரூபங்களை எண்ண முடியாது. ஆனால் அந்த ரூபங்கள் தரும் அருளை உணர முடியும். மனித ரூபமாக பெரியாண்டவராக நின்றாலும், லிங்க ரூபமாக சாந்தமாக இருந்தாலும், பைரவராக உக்கிரமாக இருந்தாலும் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடுகள்தான். சிவனை உணர்ந்தவர்கள் கதைகள் கேட்பார்கள். சிவனை உணர்ந்தவர்கள் கதைகள் கேட்பதால் மட்டும் முடியாது. அந்த கதைகள் சொல்லும் தத்துவத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால்தான் உண்மையான புரிதல் வரும்.
ரூபம் வேண்டுமென்றாலும் எடுப்பார்.
அகங்காரங்கள் குறையும், பக்தி பெருகும், தர்மம் நிலை நிற்கும்.
ஓம் நமச்சிவாய.
அதற்காக இறைவன் எத்தனை ரூபமாக.